சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மண்டல அளவிலான நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரைனோபிரெயின், கிட்ஸ் அகாடமி சார்பாக நடைபெற்ற அபாகஸ் போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபஸ் திருமண மண்டபத்தில் மண்டல அளவிலான பிரெயினோபிரெயின், கிட்ஸ் அகாடமி சார்பில் அபாகஸ் போட்டிகள் நடைபெற்றது. நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது முறையாக நடைபெற்ற இந்த அறிவுசார் போட்டிகளில் பள்ளி குழந்தைகள் முதல் மாணவர்கள் என சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரைனோபிரெயின், கிட்ஸ் அகாடமி நிர்வாக இயக்குநர் ஆனந்த் சுப்பிரமணியன் மற்றும் அருள் சுப்பிரமணியம் ஆகியோர் கூறுகையில்,
என்னோட name Anand Subramaniam, managing director, Braino Brain Kids Academy Private Limited. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூரில் சுற்றி இருக்கிற பிரெயினோ பிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க.
இதில் நடுவர்களாக உக்கடம் ஜமேஷா கனகராஜ், ரவி, கண்ணன், அந்தோணிசாமி, பொள்ளாச்சி துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க.
இதில் தமிழகம் முழுவதிலுமிருந்து பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்னைக்கு இத்தனை குழந்தைங்களும் வந்திருக்காங்க. பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரெயினோ பிரெயின் ஸ்கில் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயினோ பிரெயின் வந்து regional level, national level, international level competition பண்ணுறோம். பிரெயினோ பிரெயின் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இங்க இன்னைக்கு இங்கே இந்த பிரெயினோ பிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கிறனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது.